Hi viewers, welcome to my kitchen Banu Kai Manam. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக சப்பாத்திக்கு ஒரு கிரேவி. இது சப்பாத்திக்கு, இடியாப்பத்துக்கு, தோசைக்குன்னு எல்லாத்துக்குமே கலக்கலாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் வச்சு ரொம்ப ரொம்ப குயிக்காக டேஸ்ட்டாக பண்ணலாம். இப்போ காலை நேர அவசரத்துக்கு குழந்தைங்களுக்கோ இல்லை ஆஃபீஸ் போகிற நீங்களோ கூட லஞ்ச் பாக்ஸ் பேக்கிங்க்கு எடுத்துகிட்டு போகலாம். அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ சீசனாக இருக்கிற அந்த பச்சை பட்டாணியை வச்சு ஒரு pattani masala, ஒரு பீஸ் கிரேவி ஒன்று செஞ்சுருக்கேன். வாங்க அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Banu Kai Manam சேனலுக்கு லைக் போடுங்க, வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா குளிர்காலத்தில் இந்த ஃப்ரெஷ் பட்டாணி சீசன் ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, ஒரு பத்து முந்திரி ஊற போட்டிருக்கேன், ஒரு மூணு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி. இப்போ நம்ம இந்த இஞ்சி பூண்டை இந்த வெங்காயம் தக்காளி, ரெண்டு வெங்காயம் ரெண்டு தக்காளி எல்லாத்தையுமே கொஞ்சம் பெருசாக தான் கட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம மிக்சியில் போட்டு இதை நல்லா ஒரு பல்ஸ் மோடு கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அந்தந்த சீசனில் கிடைக்கிறத வச்சு நம்ம சப்பாத்திக்கோ தோசைக்கோ பூரிக்கெலாம் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும், பூரிக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இடியாப்பம் கூட கூட நீங்கள் சாப்பிட்லாம், டேஸ்ட்டாக இருக்கும். ஊத்தப்பம் தோசைன்னு எல்லாத்துக்குமே செம்ம மேட்சிங்காக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இப்போ இந்த பல்ஸ் மோடில் இந்த தக்காளி, வெங்காயம், இஞ்சி, பூண்டு எல்லாத்தையுமே கொஞ்சம் கொர கொரப்பாக, ரொம்ப நைஸாக ஜூஸ் மாதிரி அடிக்காமல் பல்ஸ் மோடில் விட்டு கொஞ்சம் கரகரப்பாக நடத்தி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ தாளிப்பு செய்யலாம் வாங்க. இந்த பட்டாணி மசாலாவுக்கு நம்ம தாளிச்சிக்கலாம். ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, ரெண்டு துண்டு சின்ன துண்டு பட்டை, ஒரு அரை டீஸ்பூன் சீரகம். இவ்வளோ தான் நான் தாளிப்பு செய்கிறேன். கடாயில் எண்ணெய் வச்சு இந்த தாளிப்பு சாமான்களை சேர்த்து நல்லா பொரிஞ்ச பிறகு நம்ம அரைச்சி பல்ஸ் மோடில் வச்சுருக்கிற அந்த வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த அரைச்ச விழுதை கொட்டி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். இது அஞ்சு நிமிஷம் கொதிக்கும் போதே நம்ம ஒவ்வொரு பொருளாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பச்சை மிளகா நான் கீரி சேர்க்குறேன். கண்டிப்பாக ஒரு பச்சை மிளகா நீங்கள் கீரி சேர்த்திங்க அப்படின்னா வாசனை சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு சின்ன டீஸ்பூனால் ஒரு டீஸ்பூன் கிட்ட காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்க்குறேன். இது காரம் கம்மியாக இருக்கும், கலர்ஃபுல்லாக இருக்கும். இது சேர்த்து நல்லா கலந்து கொடு கொடுத்துட்டு தனியா பொடி இருந்தால் அவங்கக்கிட்ட சேர்த்துக்கோங்க. என்கிட்ட தனியா பொடி இல்லை, அதனால் சாம்பார் பொடி சேர்க்குறேன். இப்போ ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. முதல்ல காஷ்மீரி சில்லி பவுடர், அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி. இப்போ என்கிட்ட தனியா பொடி இல்லாததுனால இந்த சாம்பார் பொடியிலேயே எல்லா சாமான்களும் இருக்குது. அதனால் பெரிய டீஸ்பூனால் அரை டீஸ்பூன் கிட்ட சாம்பார் பொடி ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் தனியா பொடி இல்லைன்னா யோசிக்கவே வேண்டாம். வீட்டில் இருக்கிற குழம்பு மிளகாய் தூளை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுதான் சாம்பார் பொடின்னு சொல்கிறேன். அதுவும் சேர்த்தாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் கிரேவி. இது அப்படியே நம்ம இந்த ஃப்ரெஷ் பட்டாணி அப்படிங்கிறதுனால ரொம்ப சீக்கிரமாக வெந்து வந்துடும். நான் இதை உரித்து வச்சுருக்கேன். ஒரு அரை கப்பு கிட்ட ஃப்ரெஷ் பட்டாணி சேர்க்குறேன். இப்போ அரை கப்பு கிட்ட ஃப்ரெஷ் பட்டாணி சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு ஒரு மீடியமான ஃப்ளேமில் நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இந்த பட்டாணி வேகட்டும். இதில் நம்ம சேர்த்துருக்கிற அந்த சாம்பார் பொடி, சில்லி பவுடர், அப்புறம் நம்ம பச்சையாக தான் அரைச்சி கொட்டியிருக்கோம். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு எல்லாமே பச்சை வாசனை போக நல்லா கொதி வரட்டும். ஒரு தட்டு போட்டு மூடி அப்படியே ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க வைக்க போகிறேன். இதுக்கு தேவையான தண்ணி விட்டுக்கிறேன். பட்டாணி வேகணும், அதுக்காக கொஞ்சம் லூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. அப்படியே மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் கிட்ட பச்சை வாசனை போக இது நல்லா கொதிக்கட்டும். அப்புறம் பார்க்கலாம். அதுக்குள்ளே நம்ம ஊற வச்சுருக்கோம் பார்த்தீங்களா முந்திரி பருப்பு, ஒரு பத்து பருப்பு போட்டிருக்கேன். இதை அப்படியே நல்லா நைஸாக பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி தண்ணி விட்டு நல்லா அப்படியே பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி கொண்டு வந்துடுங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, திறந்து பார்க்கலாம். எவ்வளோ கெட்டிமாக குக் ஆகிருக்குன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் கண்டிப்பாக மூடி போட்டு ஒரு மீடியமான ஃப்ளேமில் நல்லா கொதிக்க வச்சுருங்க. பட்டாணி சீக்கிரமாக வெந்துடும். இந்த சீசனில் பட்டாணி கிடைக்கும், ஃப்ரெஷ் பட்டாணி. அதனால் இந்த பீஸ் கிரேவி நான் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸுக்கு சப்பாத்தி கூட கொடுத்தேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. இப்போ ஒரு கால் டீஸ்பூன் கிட்ட கரம் மசாலா பொடி சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட கரம் மசாலா பொடி, சன்னா மசாலா, பாவ்பாஜி மசாலா, எந்த மசாலா இருந்தாலும் நீங்கள் சேர்க்கலாம். என்கிட்ட சன்னா மசாலா இல்லை, அதனால் நான் கரம் மசாலா சேர்க்குறேன். ஒரு கால் டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து திருப்பி மூடி போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் கிட்ட நான் குக் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம அரைச்ச அந்த முந்திரி பேஸ்ட்டையும் இதில் விட்டுடலாம். இந்த கரம் மசாலா போட்டாச்சு, முந்திரி விழுது சேர்த்தாச்சு. கொஞ்சமாக தண்ணி விட்டு வாஷ் பண்ணி அந்த பீஸ் மசாலாவை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிவிடுங்க. ஒரு பத்து நிமிஷம் திருப்பி இது கொதிக்கட்டும். மூடி போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் திருப்பி நான் கொதிக்க வைக்க போகிறேன். இப்போ அந்த முந்திரி பேஸ்ட்டு நம்ம அரைச்சி விட்டுருக்கிறதுனால அடுப்பை சிம்மில் போட்டுருங்க. ஒரு பத்து நிமிஷம் இது நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். மேலே எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா குக் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பரான சப்பாத்திக்கு, தோசைக்கு, இடியாப்பத்துக்குன்னு எல்லாத்துக்கும் கலக்கலாக இருக்கும். எம்மியான ஒரு peas masala கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இது சப்பாத்தி பூரிக்கெல்லாம் நீங்கள் தொட்டுக்கிறதா இருந்தால் கொஞ்சம் கெட்டிமாக வச்சுக்கோங்க. தோசை, இடியாப்பம் இதுக்கெல்லாம் தொட்டுக்கணும் அப்படின்னா கொஞ்சம் லூஸாக கூட நீங்கள் வச்சுக்கலாம். அது உங்கள் விருப்பம்தான். இப்போ திருப்பி ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுட்டேன். இப்போ மேலே கஸ்தூரி மேத்தி இருந்தால் போட்டுக்கோங்க. என்கிட்ட இல்லை, அதனால் ஃப்ரெஷ் கொத்தமல்லி சேர்க்குறேன். நீங்கள் கொத்தமல்லி கூட போடலாம். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நீங்கள் நல்லா குக் பண்ணிட்டீங்க அப்படின்னா வாசமாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸ் பேக்கிங்கில் இந்த சீசனில் கிடைக்கக்கூடிய இந்த ஃப்ரெஷ் பட்டாணி வச்சு ஒரு பட்டாணி கிரேவி.
நல்லா சாஃப்டான லேயர் சப்பாத்தி. ஆல்ரெடி நம்ம சேனலில் லேயர் சப்பாத்தி எப்படி பண்ணுறது அப்படின்னு ஃபுல் வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம Banu Kai Manam சேனலை லைக் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க, மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். ஓகே வீவர்ஸ், thanks for வாட்சிங்.